அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுக்காக சொர்க்கத்தின் எட்டு வாசல்கள் திறக்கப்பட வேண்டுமா? அப்போது இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். மேலும் நீங்கள் எட்டு சொர்க்க வாசலில் நீங்கள் நாடிய வாசலில் நுழைய வேண்டுமா? அப்போது இந்த ஹதீஸை கவனமாக கேளுங்கள். உக்பா பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நாங்கள் முறை வைத்து ஒட்டகங்கள் மேய்த்து வந்தோம். இந்நிலையில் எனது முறை வந்தபோது மாலை நேரத்தில் நான் அவற்றை ஓட்டிக்கொண்டு மேய்ச்சல் நிலத்திற்கு சென்றேன். பிறகு நான் திரும்பி வந்தேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடையே நின்று உரையாற்றி கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்கள், ஒரு முஸ்லீம் அழகிய முறையில் உழு செய்து அகத்தையும் முகத்தையும் ஒருமுகப்படுத்தி பணிந்து உள்ளச்சத்துடன் தொழுதால் அவருக்கு சொர்க்கம் கட்டாயமாகாமல் இருப்பதில்லை என்று கூறுவதை நான் கேட்டேன். உடனே நான், என்ன அருமையான வார்த்தை என்றேன். அப்போது எனக்கு முன்னால் இருந்த ஒருவர், இதற்கு முன்னர் சொன்ன வார்த்தை இதைவிட அருமையானது என்றார். உடனே நான் அவர் யார் என்று பார்த்தேன். அங்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்னிடம் கூறினார்கள், சற்று முன்னர் தான் நீங்கள் இங்கு வந்தீர்கள். நான் பார்த்தேன், அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் வருவதற்கு முன் கூறியதாவது: உங்களில் ஒருவர் முழுமையான முறையில் உழு செய்துவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு என்று கூறினால் சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் அவருக்காக திறக்கப்படுகின்றன. அவற்றில் தாம் நாடிய வாசலில் அவர் நுழைந்து கொள்ளலாம் என்று கூறியதாக கூறினார்கள். நூல் முஸ்லீம் முன்னூற்று தொன்னூற்று ஏழு. சுபஹானல்லாஹ். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் நாம் எப்போதும் உழு செய்தாலும் இந்த திக்கரை ஓதிக்கொண்டு இந்த நன்மையை பெற்றுக்கொள்வோம். அந்த திக்ர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. இதனுடைய பொருள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்றும் உறுதிமொழிகிறேன் என்று கூறினால் சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் அவருக்காக திறக்கப்படுகின்றன. அவற்றில் தாம் நாடிய வாசலில் அவர் நுழைந்து கொள்ளலாம். நூல் முஸ்லீம். சுபஹானல்லாஹ். ஆகையால் இந்த திக்ரினுடைய சிறப்பை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்போம். மேலும் நாமும் அமல் செய்வோம், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய அமல்களை அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. ஆமீன்.